எல்லாருக்கும் வணக்கம். ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை நாங்கள் பாண்டிச்சேரியில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். சிட்டிக்குள்ளே தான் இருக்கும். அஹ் யாரெல்லாம் உங்களுக்கு ஈவெண்ட்டுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற ஃபோன் நம்பருக்கும் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. இமெயில் ஐடியில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வாரத்தில் எங்கே ஈவெண்ட்டுங்கிறத கிளியராக சொல்கிறோம்.
வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆக்சுவலி நான் மதுரையில் எலெக்ஷன் கேம்பெயினுக்காக வெளில வந்தேன். இன்னைக்கு எப்படியும் மார்க்கெட் க்ளோஸ்டு. உங்கள் எல்லாருக்கும் என் என் சார்பாக ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஆக்சுவலி நேற்று குளோபல் மார்க்கெட்டில் தங்கம் விலை குறைஞ்சிது. பட் இன்னைக்கு இந்தியாவில் ஓப்பனில் கோல்டு விலை ஏறி இருக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா ப்ளஸ் டேக்ஸஸில் இருக்குது. ஸோ தங்கம் ஏறிட்டே இருக்குது. ரூபா eighty three thirty nine forty four ரேஞ்சில் இருக்குது. பட் ஆக்சுவலி இன்றைக்கி வந்து மார்க்கெட் க்ளோஸ் டு ருப்பி. நாளைக்கு என்ன ஆகும்னா கோல்டோட விலை கொஞ்சம் குறையும்னு நினைக்கிறேன். அதே சமயத்தில் ருப்பி வீக்கன் ஆகும். ரெண்டும் நல்லிஃபை ஆகுதா இல்லையாங்கிறத நாளைக்கு பார்க்கணும். பட் ஒரு இருபது முப்பது ரூபா கோல்டு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் குறைஞ்சதுன்னா பெரிய அமௌண்ட்டுன்னு எதிர்பார்க்காதீங்க. இருபது முப்பது ரூபா வரைக்கும் கோல்டு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்னா, அமெரிக்காவில் வந்து ஃபெட்ரல் ரிசர்வ் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இன்ஃப்ளேஷன் குறையலை. ஆறு மாதத்துக்கு ஹையஸ்ட் இன்ஃப்ளேஷன் ஃபிகர் வந்திருக்கு. ப்ராட் பேஸ்ட் இன்ஃப்ளேஷன் வந்திருக்கு. இதை தவிர அங்கே வந்து கேஸ் கேஸ்னால் அவங்க வந்து பெட்ரோலை கேஸ்ன்னு சொல்லுவாங்க. கேஸ் விலை ஏறி இருக்குது. ஆட்டோ இன்சூரன்ஸ் விலை ஏறி இருக்குது. ஸோ இப்போதைக்கு இன்ஃப்ளேஷன் குறையிற மாதிரி எனக்கு தெரியல. டூ பர்சன்ட் கிட்ட போவே இல்லை, த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கிட்டேயே நிற்குது. இப்போ ஜூனில் ரேட்டு குறையுங்கிற எக்ஸ்பெக்டேஷன் குறைஞ்சிடுச்சு. ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்த எக்ஸ்பெக்டேஷன் இப்போது செவன்டீன் பர்சன்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி இந்தியன் மார்க்கெட் திறக்கலை, அதனால நம்ம விழலை. பட் ஏஷியன் மார்க்கெட்ஸ் ஃபுல்லாக கரெக்டாக இருக்குது. நேற்று அமெரிக்கன் மார்க்கெட்ஸ் கரெக்டாக இருக்குது. டாலர் வந்து thirty four year high against the yen போயிடுச்சு. ஆல்மோஸ்ட் ஒன் சிக்ஸ்டி கிட்ட போயிடுச்சு. நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி இது ஜாப்பனீஸ் கம்பெனிஸ்க்கு ரொம்ப நல்லது, ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸுக்கு ரொம்ப நல்லது, அதனால நம்மளுக்கும் நல்லது. நேற்று என்விடியா பத்து பர்சன்ட் கரெக்ட் ஆச்சு. இது ஒரு beginning of a correction phase. உடனே கண்டினியூஸாக என்விடியா விழுன்னு அவசியம் கிடையாது. ஏறி திரும்பி கீழே விழலாம். பட் என்விடியாவில் கரெக்ஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ஒரு பீக் ரீச் ஆகிடுச்சு. அண்ட் இப்போதைக்கு ரேட் கட்டுங்கிறது ஜூனில் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஏப்ரல் ரீடிங் சரியில்லை. ஸோ மே எண்டில் வந்து ரேட் கட் பண்ண மாட்டாங்க. இப்போ செப்டம்பருக்கு போயிடுச்சு. ஸோ இந்த வருஷம் ஒன்றும் ரெண்டு ரேட் கட் இருக்கும்னு சில பேர் சொல்கிறாங்க, சில பேர் மூணு ரேட் கட் இருக்கும்னு மெயின்டைன் பண்ணுறாங்க. But voices have now started to say அமெரிக்காவில் ரேட் கட்டே இருக்காது அப்படின்னு. இதோட பலன் என்ன ஆகும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து நம்மளோட ஐடி கம்பெனிஸுக்கெல்லாம் இது ஹெவி ப்ரெஷர். அமெரிக்காவில் பிஸ்னஸ் இல்லைன்னா I T companies will struggle. ரெசஷனை expect பண்ணி அமெரிக்காவில் ஐடி டிஸ்கிரிஷனரி ஸ்பெண்டிங் வாங்க அதை குறைக்கிறாங்க. ஸோ இங்கே ப்ராஃபிட்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஐடி கம்பெனிஸ்லாம் ஆட்கள் குறைப்பாங்க. நான் நேற்றே சொன்ன மாதிரி காக்னிசன்ட் வந்து மூவாயிரத்தி ஐநூறு பேரை வேலையை விட்டு அமிச்சிட்டாங்க. மற்றவங்கெல்லாம் ஹையரிங்கை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. விப்ரோ வந்து டெலப்போர்ட்டையை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. ஸோ அது டெஃபினட்டாக உங்களுக்கு ஐடியில் ரிஃப்ளெக்ஷன் இருக்கும். நம்ம ஊர்லேருந்து போகிற எக்ஸ்போர்ட்ஸில் ஒரு ரிஃப்ளெக்ஷன் இருக்கும். ஸ்டார்ட் அப் இந்தியாவில் ஒரு பெரிய ரிஃப்ளெக்ஷன் இருக்கும். ஸ்டார்ட் அப்புக்கு ஃபண்டிங் வராது. அதனால் ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ்லாம் எப்போயே ஐபிஓ போட்டு தப்பிக்கணும்னு பார்ப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்விக்கி ஐபிஓ பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, ஓலா ஐபிஓ பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஓலா ஏதோ நான் குளோபலாக போகிறேன், இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொன்னதெல்லாம் இழுத்து மூடி தாப்பா போட்டாங்க. கூடிய சீக்கிரம் இந்தியாலேயும் பல பிஸ்னஸுகளை தாப்பா போடுவாங்க. இதனால தான் நான் சொன்னேன் ஓலாவோட ஐபிஓவில் நீங்கள் போடாதீங்கன்னு. இது பைஜூஸ் மாதிரி கம்பெனிக்கெலாம் இன்னும் ப்ரெஷரை ஏற்றும். பைஜூஸுக்கு டெம்ப்ரரியாக கடன் கொடுத்த ரஞ்சன் பாய் மணிப்பாலில் இருக்கிறவர், அவர் வந்து ஆர்பிட்ரேஷன் ஆரம்பிச்சிட்டாரு. So Byju's is in all sorts of trouble. அது லுக் அவுட் நோட்டீஸும் கொடுத்துட்டாங்கங்கிறாங்க பைஜூ ரவீந்திரனுக்கு. அந்த கம்பெனி ஒரு ஸ்லோ டெத் அப்படிங்கிற நோக்கி போயிட்டுருக்கு. அந்த கம்பெனியில் சால்வேஜ் பண்ணக்கூடிய ஒரே பிஸ்னஸ் வந்து அந்த ஆகாஷ், அதை இப்போ தனியாக ஸ்பின் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஒரு பீரியட் ஆஃப் ஈஸி மணியில் அந்த எக்ஸசஸ் முடிய போகுது. இதுதான் நடந்துட்டுருக்கு. அதனால் வேலை வாய்ப்புங்கிறது ரொம்ப கம்மியாயிடும் இந்தியாவில். டாடா மோட்டார்ஸ்லேருந்து ஒரு பிஸ்னஸ் அப்டேட் வந்திருக்கு. அவங்களோட ஜாகுவார் லேண்ட் ரோவர் சேல்ஸ் வந்து எயிட்டி ஒன் பர்சன்ட் இந்தியாவில் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நியர்லி நாலாயிரத்தி அறநூறு வண்டிகள் இந்தியாவில் விற்றுருக்காங்க. குளோபலி பன்னெண்டு பர்சன்ட் ஏறி இருக்குது. பேசஞ்சர் வெஹிக்கிளோட குளோபல் சேல்ஸ் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு ஆயிருக்கு போன குவார்ட்டரில். ஸோ டாட்டாவோட பேசஞ்சர் டிவிஷனுங்கிறது சூப்பராக பண்ணிகிட்ருக்கு. ஸ்ட்ராங்காக இருக்கும் அவங்க ரிசல்ட்ஸ் அண்ட் ஏர்னிங்ஸ். நாட்கோ நேற்று கரெக்டானதுக்கு ரெண்டு காரணம். சில ட்ரக்ஸை அவங்க அமெரிக்காவில் ரீகால் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் யூஎஸ்எஃப்டிஏ அவங்களுக்கு ஒரு வார்னிங் லெட்டர் கொடுத்துருக்காங்க. இன்னும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது நாளைக்கு திறக்கிறச்ச. நீங்கள் நைன் ஹண்ட்ரடுக்கு கீழே போனால் கன்சிட்ரேஷன் ஆரம்பிச்சிடலாம். இப்போவே உங்கள்கிட்ட இல்லைன்னா ஒன்று ரெண்டுன்னு நீங்கள் இதை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். ஐடிஎஃப்சி பேங்க்கை வந்து சில ஃபாரின் புரோக்கர்ஸ்லாம் அப்கிரேட் பண்ணியிருக்காங்க.
அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல டெபாசிட் ஃப்ரான்ச்சைசி இருக்குங்கிறாங்க. இந்த டெபாசிட் ஃப்ரான்ச்சைசி மட்டும் காரணம் இல்லை, it's a rapidly growing bank. அதில் வந்து என்ன அட்வான்டேஜ்னால், அவங்க அன்பேங்க் செக்ஷன்ஸுக்கு தைரியமாக லோன் கொடுக்குற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு என்பிஎஃப்சி சைட்லேருந்து வராங்க. ஸோ லோவர் செக்ஷன்ஸ் ஆஃப் சொசைட்டிக்கு அவங்களால கிரெடிட் கொடுக்க முடியும். அதனால இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் ஹையராக சார்ஜ் பண்ண முடியும். அதனால அவங்களால டெபாசிட் ரேட்ஸும் ஹையராக கொடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கேருந்து ஒரு சிக்ஸ்டீன் பர்சன்ட் மேலே போகுங்கிறாங்க. அதாவது இந்த ஆல் டைம் ஹை ப்ரைஸ் நூறுரூவா இருந்தது, அதே ரேஞ்சுக்கு போயிடும்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எண்பது ரூபாய்க்கு கீழே போனால் கன்சிடர் பண்ணுங்கள். இப்போதைக்கு வந்து Karnataka bank offers better value அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் ரெண்டுத்துமே கொஞ்சம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும். அடுத்தது ஒரு ஆர்பிஐ ரிப்போர்ட் போட்டிருக்காங்க. ஒரு இருபத்தோராயிரம் கோடி ஏழைங்கள்ட்டேன்னும் லோவர் மிடில் கிளாஸ்டேன்னும் மினிமம் பேலன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி லெவி பண்ண சார்ஜஸே அவங்களுக்கு ப்ராஃபிட் போட்டிருக்கு. சில பப்ளிக் செக்டர் பேங்க்ஸில் அதுதான் அவங்களோட முக்கியமான ப்ராஃபிட்ஸ். இது ஒரு கே ஷேப் மாடல். இந்த கே ஷேப் மாடலில் பணக்காரன் பணக்காரன் ஆகிட்டே இருப்பான், ஏழை ஏழையாகிட்டே இருப்பான். ஸோ யார்கிட்டலாம் காசு இல்லையோ அவங்கெல்லாம் பேங்க் அக்கௌண்ட் வச்சுக்கிற ப்ரிவிலேஜுக்காக மாதம் ஐநூறுரூவா நீங்கள் கட்டணும். கவர்மெண்ட்டோட சப்சிடிஸ் எல்லாம் அதில் தான் வரும். வர சப்சிடிஸில் ஒரு போர்ஷனை மினிமம் பேலன்ஸ் சார்ஜஸாக முழுங்கிடுவாங்க. இந்த தகவலை எவ்வளோ தூரம் சொல்ல முடியுமோ நீங்கள் சொல்லுங்கள். பேங்க் அக்கௌண்ட் வேணும்னா டெஃபினட்டாக அதில் ஒரு ஆயரூபா பேலன்ஸ் வச்சுருக்கணும். சில பேங்க்ஸ் ஐயாயிரம் ரூபான்னு சொல்கிறாங்க. உங்கள் பேங்க்கில் எது மினிமம் பேலன்ஸ்னு பார்த்து கேட்டு பத்திரமா அதை மெயின்டைன் பண்ணிக்கங்க. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் இன்டெலும் இன்ஃபோசிஸும் ஒரு டைஅப் பண்ணியிருக்காங்க. இன்டெலும் இன்ஃபோசிஸும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் அவங்களோட கோவர்க்கிங், ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்கிற ஏரியாஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. இதனால் இன்டெல் இன்னும் ட்ரைனிங் கொடுக்கும். And for lower level work வந்து இன்ஃபோசிஸ்லேருந்து ஆளை எடுக்கும் அப்படிங்கிறது தெளிவாக இருக்குது. இதனால் ஓவரால் நம்மளுக்கு என்ன தெளிவாக தெரியுதுன்னா, ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸ் இன்னைக்கு காத்தால கரெக்டாக இருக்குது. பட் நான் ஊரில் இல்லை. Monday I will have a better handle on that. அதாவது பெட்டர் ஹேண்டில்னால் எனக்கு இன்னும் கிளியராக டீட்டெயில்ஸ் புரியும். பட் ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸுக்கு நல்லது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஜாப்பனீஸ் எக்கானமிக்கும் ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸுக்கும் பெரிய லிங்க் கிடையாது. ஜாப்பனீஸ் கம்பெனிஸ் மெயினாக எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. என் கீழே கீழே இறங்க இறங்க அவங்க ப்ராஃபிட்ஸ் இன்னும் ஏறும். ஸோ அதனால் எந்த ஜாப்பனீஸ் கம்பெனிஸுங்கிறத நான் பார்த்து கம்யூனிகேட் பண்ணுறேன். உங்களுக்கெலாம் யாராவது ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸை பற்றி தெரியணும்னா கொடுத்துருக்க இமெயில் ஐடியில் கனெக்ட் பண்ணுங்கள். ட்ரேடர் வினோதோட கனெக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு பெட்டர் டீட்டெயில்ஸ் கிடைக்கும். ஸோ ஜாப்பனீஸ் மார்க்கெட் இறங்கிச்சுன்னா better to consider Japanese market. நான் முன்ன மாதிரியே சொன்ன மாதிரி Toyota is any day better than Maruti இன்றைக்கி இருக்கிற வேல்யூவேஷனில். ஸோ இன்றைக்கி இவ்வளோ தான். பட் இன்னொரு விஷயம், எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸுக்கு தனியாக இன்னொரு சப்சிடி ஸ்கீம் கொடுத்துருக்காங்க. It is not as attractive as the previous scheme, but கொஞ்சம் பெனிஃபிட் வரும். இருக்கிற ஏத்தர், டிவிஎஸ், பஜாஜ் இவங்க எல்லாருக்குமே இதில் ஒரு பெனிஃபிட் வரும். ஏத்தருங்கிறதுல forty five percent backing Hero Motors சொல்லுது, அதனால் அவங்க சர்வைவ் ஆகிடுவாங்க. ஓலா எப்படி சர்வைவ் ஆக போகுதுங்கிறது எனக்கு தெரியல. பட் இதுதான் இன்னைக்கு மார்க்கெட் நியூஸு. நாளைக்கு உங்களுக்கு கன்னியாகுமரியிலேருந்து கனெக்ட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. என் சார்பாக, என் டீம் சார்பாக உங்கள் எல்லாருக்கும் ஈத் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.